இல்ல, கொஞ்சம் கூட
Sir, one minute, one minute.
Ready sir, ready sir. எடுத்து இருங்க நீங்க.
இதோ நூலகம் இங்கே திறப்பு விழா நடந்திருக்கின்றது. தினசரி நாளிதழ்கள், போட்டித் தேர்வுக்கான நூலகம், நூல்கள். இந்த குத்து விளக்கினை போல் இந்த பகுதியில் உள்ள மாணாக்க செல்வங்களெல்லாம் இந்த நூலகங்களிலே படித்து பயன்பெற வேண்டும் என்பதே எங்களது நோக்கம். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையில் படி கடும்பகல் படி மாலை இரவு பொழுது பொய்யும் படி என்ற பாரதிதாசனின் வார்த்தைகளுக்கு ஏற்ப இது நூலகங்கள். நிகழ்வில் அடுத்ததாக மரியாதைக்குரிய
நீங்க வாங்க பிரசன்னா, மிஸ்ஸஸ் பிரசன்னா.
நமது அன்பிற்கினிய டாக்டர் சி சைலேந்திரபாபு ஐயா அவர்களுடைய சகோதரி இங்கே குத்துவிளக்கினை ஏற்றி வைக்கின்றார்கள்.
அந்த சைடு போய் ஏத்துங்க. ஆ super, ready ready.
Okay, நீங்க வாங்க.
அன்பிற்கினிய நமது ஐயா அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இங்கே குத்துவிளக்கை ஏற்றி இங்கே சிறப்பிக்கின்றார்கள். இந்த நிகழ்வு ஒரு உணர்ச்சிபூர்வமான நிகழ்வு என்றே நான் நினைக்கின்றேன்.
சார், கொஞ்சம்.
காரணம், தாங்கள் பிறந்து வளர்ந்த ஒரு வீட்டினை இங்கே உலக மக்களெல்லாம் பயன்பெறுகின்ற வகையிலே
கைக்கு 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 அப்படி அப்படியே பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க, ஸ்டேபிள்.
லலிதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அன்பு சகோதரி லலிதா நண்பர்கள் நூலகத்தின் பின்புறம் போடப்பட்டிருக்கின்ற இருக்கையில் அமர வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு சில நிமிடங்களிலே நிகழ்வுகள் தொடரும். ஐயா சைலேந்திரபாபு ஐயா அவர்கள் வழங்குகின்றார்கள். என் கடன் பணி செய்து கிடப்பது என மாணாக்க செல்வங்கள் பயன்பெறும் வகையிலே இங்கே இந்த நூலகம் மிக அழகுற அமைக்கப்பட்டிருப்பது மிகச் சிறப்பு. வந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
சரி, ஓகே, thanks.
காவல்துறை நண்பர்கள்
படிச்சு போச்சு, நல்லா எங்க பாப்பா?
வேண்டும். நன்றி.